நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தனிப்பட்ட எந்த ஒரு டாப்பிக்கும் எடுத்து பார்க்க போகிறதில்ல. நான் வந்து தியானம் பற்றி எல்லாருமே நிறைய கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புத்தகங்கள்லாம் எடுத்து படிக்க ஆரம்பித்தேங்க. அப்போது ஒரு புத்தகத்தில் இந்த குரு சிஷ்யன் இவங்க இரண்டு பேருக்குள்ள கான்வர்சேஷன் நடக்கும் பார்த்தீங்களா? அதாவது சிஷ்யர்கள் எல்லாருமே அவங்களுடைய சந்தேகங்களை கேட்க அதுக்கு குரு என்ன பதில் கொடுத்தார். ஸோ இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை பார்த்தேன். இதில் குரு யார் சிஷ்யன் யார் அப்படிங்கிறது தேவையில்லை, முக்கியம் கருத்து தான். அதில் ஒரு சிலவற்றை மட்டும் எடுத்து இன்றைக்கி நான் பகிர போகிறேன். ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ராமகிருஷ்ணர் இருந்தார் இல்லையா, அவருடைய ஒரு அனுபவத்தை ஒரு சின்ன பேராகிராஃபாக கொடுத்துருக்காங்க. அது அவரே வந்து சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது, காளி கோவிலில் ஒரு நாள் நான் தியானம் செய்யும் பொழுது ஒரு அற்புத காட்சியை கண்டேன். மாயையாகிய திரைகள் என் முன்னிருந்து ஒவ்வொன்றாக நீக்கப்பட்டு மறைந்தன. இன்னொரு நாள் ஜெகன்மாதாவான அன்னை என் கண்முன் ஓர் அற்புத ஜோதியை தோற்றுவித்தாள். அது கோடி சூரிய பிரகாசத்தினும் பார்க்க அதிகம் வெளிச்சமுடையதாய் இருந்தது. அந்த ஜோதி பிழம்பிலிருந்து சுத்த சைத்தன்ய வடிவமான ஓர் அழகிய அருவம் மெதுவாக உருவெடுக்க கண்டேன். ஆனால் அடுத்த க்ஷணமே அது அந்த ஜோதியில் கலந்து மறைந்து விட்டது. இப்படி வந்து அவர் சொன்னாராம். அப்ப அருவம் உருவமாகி பின் அந்த உருவம் அருவத்திலேயே கரைந்து போயிற்று. இதுல இந்த மனித உடலை பத்தி சொல்றாங்க பாருங்க. இந்த மனித உடல் அப்படிங்கிறது கடவுளுக்கு உகந்த ஒரு மேலான ஆலயமாம். இந்த காரணத்தினால்தான் சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதான், நம்ம இந்த தியானம் பூஜை இதெல்லாம் செய்யறோம் இல்லையா, இந்த பூஜை அப்படிங்கிறத இந்த உடலுக்குள்ளே நாம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்கள் விதிக்கின்றன. இந்த உடல்ல சகசரம்னு சொல்லக்கூடிய அந்த 1000 இதழ் தாமரை இருக்கக்கூடிய ஞான வீடு. இந்த மனம் அப்படிங்கிறது ஒரு தரமாவது இந்த ஞான வீட்டுக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, சாதாரணமாக அதுக்கப்புறமா அது அங்கே இருந்து கீழே வரவே வரதான். இதை தான் சாஸ்திரத்துல என்னன்னு சொல்லியிருக்காங்க, ரதத்தில் வாமனனை கண்டவருக்கு மறு ஜென்மம் இல்லை. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, ரதமாகி இந்த உடலுக்குள்ளே. இந்த கோவில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேரோட்டம் அப்படிங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்குது. அதுவும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தேரெல்லாமே இருக்கு. ஆனால் அந்த தேர் அப்படிங்கிறது என்ன? தேர் அப்படிங்கிறது மனிதனுடைய நின்ற உருவம் தான். ஒரு மனிதன் படுத்திருக்கக்கூடிய உருவம் அப்படிங்கிறது கோவில், அவனுடைய நின்ற உருவம் அப்படிங்கிறது தான் தேர். அப்ப என்ன சொல்றாங்க, ரதமாகிய இந்த உடலுக்குள்ளே கடவுள் வாமனனாக உறைந்திருக்கின்றார். அந்த கடவுளை கண்ட பின் மனிதன் பிறப்பு இறப்பாகிய சூழலிலிருந்து தப்பித்து கொள்கின்றான். அடுத்து நம்ம மனதை பத்தி பார்க்க போறோம். இதை பத்தி குரு என்ன சொன்னார் அப்படிங்கிறத பார்ப்போம். மனம் அப்படின்னோடனே நீங்க வந்து நிறைய விஷயங்கள் யோசிச்சிருப்பீங்க. பட் ஆனால் நீங்க நினைச்சது எதுவுமே இங்க இருக்காது. பொறுமையா பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதை மாதிரி சொல்றாங்க. 7 வாயில்கள் வைத்த ஒரு அரண்மனை இருக்கான். அங்க ராஜா ஒருத்தர் இருக்காராம். அப்போ ஒரு எளியவன் ஒருவன் ராஜாவை தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாராம். அப்போ மந்திரி என்ன பண்றாருன்னா, சரி வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போறாராம். இந்த அரண்மனைக்கு 7 வாசல் இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம். ஒவ்வொரு வாசல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா பணியாட்கள் உட்காந்துருக்காங்க.
அவங்க சாதாரணமாக அங்கே உட்காந்துட்டுல உட்காந்துருக்கவங்க எல்லாமே விலை உயர்ந்த உடுப்புகள் அப்படிங்கிறத போட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே இந்த மனிதனுக்கு என்னன்னா, ஓகே இவர் தான் ராஜாவா, இவர் தான் ராஜாவான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் கேட்டுக்கிட்டே போறாராம். மந்திரியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையுமே இல்லை இல்லைன்னு சொல்லிட்டே உள்ள கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காரு. இப்போ 7வது வாசலை கடந்து அவர் உள்ள போய் ராஜாவை பார்த்த உடனே, ராஜாவின் அந்த அழகிய நேர்த்தியான வடிவத்தை பார்த்த உடனே அவருக்கு புரிஞ்சிருச்சு, ஓகே இவர் தான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த முறை அவர் அந்த மந்திரியை எதுவுமே கேட்கவே இல்லை. இந்த கதையிலேருந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த மந்திரி இருக்கார் இல்லையா, அவரை போல் தான் ஒரு குரு சிஷ்யனை பல படிகள் வழியாக அழைத்து சென்று கடைசியில் ஈசனுடைய சன்னிதானத்தில் விடுகின்றார். அடுத்தது என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய மனதை விட மேலான ஒரு குரு உனக்கு வேறில்லை. அப்ப மனதை விட மேலான ஒரு குரு உனக்கு வேறில்லை. தியானத்தினால் மனமானது நிலைநிறுத்தப்பட்டால் அப்பொழுது அந்த மனமானது உள்ளிருந்து நீ எந்தெந்த வழியை பின்பற்ற வேண்டும், அடுத்தடுத்து என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை உனக்கு தெளிவாக உரைக்கும். நம்முடைய தினசரி வாழ்க்கையில் கூட இதை செய், இதற்கு பிறகு இன்னதை செய் என்று வழிகாட்டும். இப்படியே உன்னுடைய நோக்கத்தை சென்றடையும் வரையில் அது உன்னை நடத்தி செல்லும். நம்முடைய மனதை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வழியில, அதாவது இரண்டு உபாயங்களால் நாம் நிலைநிறுத்த முடியும். முதலானது, ஒரு தனிமையான இடத்துக்கு போய் தியானத்தினாலும் தாரணையினாலும் மனதினை காக்க பழகுதல். இது வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது. இரண்டாவது, இடைவிடாது நல்ல சிந்தனைகளில் மனதினை ஈடுபடுத்தி கடவுளிடத்தில் அன்பும் பக்தியும் உண்டாக பழகுதல். ஒரு பசுமாடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பசுமாட்டுக்கு நம்ம நிறைய தீனி வைக்கிறோம் அப்படின்னா அது நல்ல பால் கொடுக்கும். அதே போலதான் மனமும். மனதுக்கு அதிக உணவை நீ கொடு. நம்முடைய மனதுக்கு நம்ம என்ன உணவை கொடுக்க முடியும்? ஸோ மனதுக்கான உணவு அப்படிங்கிறது தியானம், ஜபம், பூஜை, பிரார்த்தனை, இதெல்லாமே மனதுக்குரிய உணவுகள். அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க, நீ மனதை காத்து வந்தால் மனமானது உன்னை காக்கும். அதனால மனதின் போக்கையும் அதன் செயல்களையும் எப்பொழுதும் அதிக கவனத்துடன் பார்த்து அவற்றை இடைவிடாது ஆராய்ந்து வர வேண்டும். இப்ப நம்ம அடுத்த கேள்வியை பார்ப்போம். ஒரு சிஷ்யர் கேட்கிறாரு, சுவாமிஜி, நான் தியானத்தில் உட்காரும் பொழுது என் மனம் இந்த அண்டமெல்லாம் சுற்றி அலைகின்றது. அவருக்கு மட்டுமா அலையுது? நம்ம எல்லாருக்குமே அப்படிதான் அலையுது. அது எண்ணும் எண்ணங்களோ ஓர் எல்லையில் இல்லை. ஐயனே, இப்படி அலையும் மனதை நான் அடக்குவதற்கு ஒரு உபாயம் சொல்லுங்கள். இப்போ அந்த குரு என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆரம்பத்தில் எப்போதும் இப்படித்தான் நேரிடுகின்றது. ஆயினும் பித்து பிடித்தது போல் புறம் நோக்கி ஓடும் அந்த மனதை அப்படி ஓடாமல் அடக்குவதற்கு நீ விடாது முயற்சி செய்ய வேண்டும். நான் ஒரு வழி சொல்கின்றேன், அதன்படி நீ நடந்தாயானால் நீ வெற்றி அடைவாய். அதாவது ஆசனத்தில் உட்கார்ந்த உடனே நீ தியானம் செய்ய ஆரம்பித்து விடாதே. முதல்ல என்ன செய்யணுமா, வெளியே ஓடக்கூடிய அந்த மனதை வழியை இழுத்து உள்ளே உனது இஷ்ட தெய்வத்தின் திருவடியில் வைத்து பூட்டிவிடு. அதன் பிறகு ஜபமும் தியானமும் செய். அவ்வழியை பின்பற்றி சில நாள் நடப்பாயானால் மனம் இயல்பாக அலையாமல் நின்றுவிடும். இந்த கலியுகத்துல எல்லாவற்றையும் விட மிகவும் சுலபமான வழி ஜபம். இடைவிடாது ஜபம் செய்தால் மனம் சுலபமாக அமைதியும் சாந்தமும் அடையும். முடிவில் அந்த மனமானது தன்னை இழந்து தானே அந்த இஷ்ட தெய்வத்துடன் ஒன்றுபட்டுவிடும். அப்போ என்ன சொல்றாருன்னா, ஜபம் செய்வதோடு கூடவே உன் இஷ்ட தெய்வத்தையும் நீ நினை. இப்படி செய்வதனால் ஜபம் தியானம் இந்த இரண்டையுமே நீ ஒன்று சேர்க்கின்றாய். இப்படி செய்வதனால் வெற்றி என்பது நமக்கு விரைவில் கிடைக்கின்றது. அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஷ்யர் கேட்கிறாரு, சாதாரணமாக மனமானது சமய சாதனையில் முற்பட்டு சென்று அதற்கு பின் மேலே செல்ல முடியாமல் நின்று விடுவதை காண்கின்றோம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்கிறாரு. அதற்கு அந்த குரு வந்து பதில் சொல்றாரு, மேலே போக சக்தி இல்லாமல் இவ்விதம் நின்று போவதற்கு மன வலிமை குறைந்திருப்பதே காரணம். தன்னுடைய மன வலிமைக்கு தக்கபடி ஓரளவு முன்னேறி சென்று அதற்கு பின் நின்று விடுகின்றது. மேலே செல்ல அதனால் முடிவதில்லை. அது தவிர எல்லோருடைய மனமும் ஒரே அளவான வலிமை என்பது கிடையாது. நான் இந்த மன வலிமையை நம்மளால் அதிகப்படுத்தி கொள்ள முடியும். இதுக்கு ராமகிருஷ்ணர் என்ன சொல்றார் அப்படின்னா, பிரம்மச்சரியத்தால் மன வலிமை மிக அதிகமாகின்றது. நமக்கு மன வலிமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும்பொழுது இந்த காம குரோதாதிகள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதனால நம் மனதை அசைக்க முடியாது. அப்போ இந்த காம குரோதாதிகளால் என்னை தொட முடியாது அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்ம மனதுக்கு முதல்ல வரணும். அதாவது சாதனை செய்யக்கூடிய மார்க்கம் இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய படுகுழிகள் அப்படிங்கிறது நிறையவாம். வெளியே இருக்கக்கூடிய இடையூறுகளை விட உள்ளே ஏற்படக்கூடிய இடையூறுகள் அப்படிங்கிறது மிக அதிகமா. இந்த காரணத்துக்காக தான் பூஜை முதலான சாதனைகள், ஆசனம், முத்திரை இது எல்லாத்தையும் வந்து முன்னோர்கள் உருவாக்கி கொடுத்தார்களாம். அடுத்த கேள்வி ஒரு சிஷ்யர் கேட்குறாரு, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் கேளுங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, அடிக்கடிக்கு நீங்கள் எங்களை கூப்பிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசினா நல்லா இருக்கும் இல்லையா, நாங்கள் செஞ்சிட்ருக்க அந்த சாதனையில் எவ்வளோ தூரம் வந்திருக்கோம், இதில் என்னென்ன இடையூறுகள் இருக்குது, இதையெல்லாம் சொல்லி எங்களுக்கு வந்து நீங்கள் உற்சாகம் கொடுத்தீங்கன்னா இன்னும் அதிக தூரம் போகிறதுக்கு எங்களுக்கு நல்லா இருக்கும் இல்லையா, நீங்கள் ஏன் பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஷ்யர் கேட்குறாரு. அதுக்கு அந்த சுவாமிகள் பதில் சொல்கிறாரு, குழந்தாய், அப்படிப்பட்ட மனப்பான்மை எனக்கு எப்போதும் உண்டாகிறதில்லை. சில வேளைகளில் மனம் அவ்வித நிலைமையை அடைகின்றது என்பது உண்மை. அப்பொழுது உங்கள் எல்லோரையும் ஒவ்வொருவராக தொட்டு கூப்பிட்டு அப்பா இதை செய் இதை செய் என்று தூண்டலாம் என்றும் தோன்றுகிறது. ஆனால் சில வேளைகளில் இவர்களுக்கெல்லாம் இதை செய் இதை செய் என்று சொல்வதற்கு நான் யார்? பகவான் இருக்கின்றார். அவர் ஆட்டிவிக்கிறபடி யாவும் ஆடுகின்றன.
அவர் செய்விக்கின்றபடியே எல்லோரும் செய்கின்றார்கள். மேலும் நான் யாருக்கு போய் சொல்வது? பகவானே எல்லாம், அவரே கருவி, அவரே காரணம், அவரே யாவும் என்ற எண்ணம் உண்டாகிறது. அப்படியே சொன்னால் கூட மக்கள் ஏன் என் வார்த்தையை கேட்பார்கள்? அதனால் பாடுபடு அப்பா, தீவிரமாக பாடுபடு. ராமகிருஷ்ணர் என்ன பண்ணுவாராம், இந்த பகல் முடிந்து மாலை நேரம் வந்த உடனே போய் முறையிடுவாராம். அதாவது என்ன சொல்லுவாராம், அம்மா இன்னொரு நாளும் போய்விட்டதே, இன்னும் உன் தரிசனம் எனக்கு கிடைக்கவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்திப்பாராம். இதையே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளல் பெருமானும் பண்ணியிருக்காரு. அடுத்து சிஷ்யர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. சுவாமிஜி, தியானம் செய்வதற்கு முன்னதாக ஒருவன் தனது குருவை பூஜிக்க வேண்டும் என்று நான் கேள்விப்பட்டேன். ஆனால் எப்படி பூஜிப்பது என்பது எனக்கு தெரியவில்லை. ஐயனே, தயவு செய்து தாங்கள் அதை எனக்கு அறிவிக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த சுவாமிகள் சொல்றாரு, அது அவ்வளவு முக்கியமானதல்ல, இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் போதும். அதுக்கு அந்த சிஷ்யர் விடுறா மாதிரி தெரியல, மறுபடியும் கேட்கிறாரு, தயவு செய்து குருவை வழிபடுதல் எப்படி என்பதை எனக்கு சொல்லிக் கொடுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு சுவாமிகள் என்ன சொல்றாருன்னா, முதல் முதலாக இஷ்ட தெய்வத்தை போல உன் இதயத்தில் குருவை நீ தியானிக்க வேண்டும். பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து உன் இஷ்ட தெய்வத்தோடு கலந்து ஒன்று விடுவதாக பாவித்துக்கொள். அதற்கு பின் இஷ்ட தெய்வத்தின் நாமத்தை ஜபித்து அவரது திவ்ய வடிவத்தை தியானம் செய். அப்படியே நெடுநேரம் தியானம் செய்திரு. அடுத்த ஒரு கேள்வி பாருங்க. சில வேளைகளில் மனது தியானம் பண்ண மறுக்கின்றது. அப்பொழுது நான் என்ன செய்வது? அப்பொழுது நான் சாஸ்திரங்கள் படிப்பதா அல்லது பலவந்தமாக மனதை தியானத்தில் ஈடுபடுத்துவதா? இதுக்கான விடையை பாருங்க. ஆரம்ப தசையில், அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் உன் மனதை தியானத்தில் வற்புறுத்தி செலுத்த வேண்டும். ஏன்னா வேலையை புறக்கணிப்பது எப்பொழுதும் சுகத்தையும் நாடுவதுதான் மனதின் இயல்பு. அந்த குரு சொல்றாரு, நெடுநேரம் உட்கார்ந்து தியானம் செய்வது சிரமமாக இருந்தால் படுத்துக்கொண்டு ஜபம் செய். அப்ப படுத்துக்கொண்டு ஜபம் செய்யும்போது தூக்கம் வருதா? அப்ப என்ன பண்ணு, எந்திரிச்சு நடந்து கொண்டே ஜபம் அப்படிங்கிறது செய். ஏதாவது ஒரு வகையில நம்ம அந்த மனதினை ஈஸ்வர சிந்தனையில் ஈடுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் அதற்கு மாறாக மனதுக்கு இலக்கம் கொடுப்பாயானால் உறுதியான வாழ்க்கை முறையில் பயிற்சி பெற நீ வல்லவனாக முடியாது. ஸோ அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஹத்த யோகா பற்றி கேட்குறாங்க. அதுக்கு அந்த குரு என்ன சொல்றாருன்னா, இப்பொழுது அவை போன்ற சாதனங்கள் உனக்கு தேவையில்லை. இறைவனை குறித்து தியானம் பண்ணுவது ஒன்றே முற்றிலும் வேண்டப்படுகின்றது. முழு மனதோடு ஓயாது அவனிடத்து பிரார்த்தனை பண்ணு. அவனிடத்து இடையறாது தொடர்பு வைத்திருப்பதுதான் முக்கியமானது. இந்த குரு அடுத்து சொல்றாரு பாருங்க, இந்த ஹட்ட யோகா அபியாசத்திலிருந்து நீ விலகியிரு. அப்படி விலகி கொள்ளாவிட்டால் அதனால் விளையும் தீமைகளை பற்றி நீ பின்னால் வருந்த வேண்டியிருக்கும். ஏன் அப்படி சொல்றாருன்னா, இந்த பயிற்சி எல்லாமே ரொம்ப அபாயகரமானது. சரியான ஒரு குரு இல்லாம இந்த பயிற்சியை நம்ம செய்ய முடியாது. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த கேள்வி பதில்கள், இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லுங்க. ஏன்னா பல விஷயங்கள் இந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டி கிடக்கு. ஆனால் எல்லாமே கேள்வி பதில் ஃபார்மெட்டில் தான் இருக்குது. இல்லை எனக்கு கேள்வி பதிலாக வேண்டாம், நார்மலாக ஒரு டாப்பிக்காக போடுங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே எடுத்து தனியாக எழுதி தான் நான் போடணும். ஸோ உங்களுக்கு எப்படி வேணும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்றேன். So thank you so much for வாட்சிங். Take care. Bye.